அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க, அந்த ஆன்லைன்லாம் நீங்கள் பொருட்கள் வாங்குறதா இருந்தால் தயவு செஞ்சு அதில் வந்து வாங்காதீங்க யாருமே. ஏன்னா இப்போ ஆன்லைனில் வந்துங்க அதிக அளவில் மோசடி நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து வீட்டை விட்டு வெளியில் வர சோம்பேறி பட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து மொபைலில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதை பொருட்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிக அளவில் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஆன்லைனில் அதிக அளவில் மோசடி நடந்துருக்கு, அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சமீபத்தில் கூட அந்த சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய பாலாஜி இருக்காரா அப்படிங்கிற ஒரு ஐடி இருக்குல்ல இன்ஸ்டாகிராமில், அந்த ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாசு கடையை வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த பாண்டியன் Crackers அப்படிங்கிற பட்டாசு கடை தான். என்ன அப்படின்னா, அந்த கடையில் வந்து நீங்கள் வந்து வெடி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைந்த விலையில் வெடி தருவாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் டோர் டெலிவரி இலவசமாக பார்த்தீங்கன்னா அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அந்த பாண்டியன் Crackers கடையோட பார்த்தீங்கன்னா QR code, website, cell number எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதை நம்பி பல பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களே அந்த பாண்டியன் Crackers அந்த வெப்சைட்டை கடையை தொடர்பு கொண்ட வெப்சைட்டை 20,000, 30,000, 40,000 பார்த்தீங்கன்னா அந்த வெடியை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பத்தாவதுக்கு நம்ம சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணாலும் அந்த பாலாஜி இருக்காரா, அவனும் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு அந்த பாண்டியன் கிராக்கர்ஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, குறைந்த விலையில் தராங்க அப்படின்னு ஒன்று. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாண்டியன் Crackers அப்படிங்கிற வெப்சைட்லாம் கொடுத்தாங்களே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டு செல் நம்பர்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தலைமறைவாயிட்டானோ அந்த வெடிக்க கடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா. கடைசியில் அந்த சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணான்ல, அவனு சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கானோ. அப்புறம் தான் தெரியுது அந்த பாண்டியன் Crackers அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்த சீட்டிங் கும்பலாக இருந்திருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைனா, இந்த சோசியல் மீடியா influencer இருக்கான்ல, இவனை நம்பி, இவனோ வீடியோ போடக்கூடிய வீடியோ நம்பி பார்த்தா உண்மை நம்பி நிறைய வாடிக்கையாளர் வந்து அந்த பாண்டியன் கிராக்கர்ஸில் புக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணத்தை இழந்திருக்கானோ. இதெல்லாம் பாருங்க, என்ன சொல்ல, இந்த இன்ஃப்ளூயன்ஸோட இதை நம்பி எவ்வளோத்துக்கு இழந்திருக்கான் பாருங்க. இதே மாதிரி தாங்க நம்ம விஜே சித்து, அப்புறம் மணிமேகலை அந்த அவங்க, அப்புறம் மதுரையில் ஆட்டோக்காரன்னு ஒருத்தர் இருப்பான்ல சேனல் வச்சுட்டு, இவனெல்லாம் சேர்ந்து ஒரு கடையை ப்ரொமோட் பண்ணானோ சன்ரைஸ் அப்படின்னு சிவகாசியில் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கடையில் நீங்கள் போய் வாங்கினா 85% தள்ளுபடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலையில குறைந்த விலையில நல்ல தரமாக பார்த்தீங்கன்னா பட்டாசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இவனை எல்லாம் சேர்ந்து கடைக்கே போய் பத்தாவதுக்கு இந்த ஆட்டோக்காரன்லாம் அந்த கடையிலேருந்து வெடியை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற குழந்தை இருப்பாங்களா, அவங்களுக்கு கொடுத்து தீபாவளி கொண்டாட மாதிரி ஒரு வீடியோ போட்டு ப்ரொமோட் பண்ணியிருந்தானோ. இதை நம்பி பல லட்சம் பேர், பல நூற்றுக்கணக்கான பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தானோ சன்ரைஸ் நம்பி பட்டாசுலாம் கொடுப்பானோ அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பட்டாசே அனுப்பவே இல்லை. அனுப்புன ஒரு சில பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ 5000 ரூபாய்க்கு அவங்க மதிப்புள்ள பட்டாசு ஆர்டர் போட்டுருக்கானு வைங்க, வெறும் 2000 ரூபா 1500 ரூபா மதிப்புள்ள பட்டாசு தான் போயிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆர்டர் பண்ண ஒரு பட்டாசு, அவங்க அனுப்புன ஒரு பட்டாசு, இப்படிதான் பல பேருக்கு போய் சேர்ந்துருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன அந்த வெப்சைட்ல தொடர்பு கொண்டு சிலம்ப பண்ணால் இவனும் அதே மாதிரி தான் பிளாக் பண்ணிட்டு அந்த கடையை முட்டை போயிட்டான். சிவகாசியில் சின்ன மக்கன்பட்டின்னு ஏதோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய கடை, இவனை பாருங்க, இந்த சோசியல் மீடியா influencer பயன்படுத்தி இப்போ வந்து நூதனமான முறையில் மோசடி நடந்துட்டு இருக்குது. அதனால் இந்த ஆன்லைனில் பொருட்களை வாங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து குறைச்சிருங்க. நீங்களே போய் கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரு பொருளை பார்த்து வாங்கினா தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். அதை விட்டு ஆன்லைனில் வந்து குறைந்த விலையில கிடைக்கி, அப்புறம் ஆஃபரில் கிடைக்கி நீங்கள் நம்பி வாங்கினீங்கன்னு வைங்க, இந்த மாதிரி தான் பணத்தை இழக்க வேண்டியிருக்கும். அதுல குறிப்பாக வந்து இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியா influencer இருக்கான்ல, இவனை ப்ரொமோட் பண்ணுறதை நம்பி எவனுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணிடாதீங்க, போய் வாங்கிடாதீங்க எந்த கடையிலுமே. ஏன்னா இவனுங்களே பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் ப்ரொமோட் பண்ணுவானோ. இவனுங்களே பார்த்தீங்கன்னா அது வெரிஃபிகேஷன் எதுவுமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதே கிடையாது. அதனால் இந்த ப்ரொமோட் பண்ணுவானோ இன்ஸ்டாகிராம்லாம், இவனை நம்பி எந்த பொருளுமே வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா பணத்தை தான் நீங்கள் தேவையில்லாமல் இழக்க வேண்டியிருக்கும்.